Hello friends, this is Kalai from Kalai's lifestyle. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பவுடர் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பவுடர் ப்ளஸ்ஸு அந்த ட்ரிங்க் ரெண்டுமே பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லை, பாதாம் பவுடரும் அதில் நம்ம பாதாம் மில்க்கு பவு பால் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ இது ரெண்டுமே பயங்கர யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் உங்களுக்கு. ஏன்னா அந்த பவுடர் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா மினிமம் வந்துட்டு ஒரு டென் டேஸ் அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்திங்கன்னா. ஸோ ஜஸ்ட் நீங்கள் பாலை மட்டும் நல்லா திக்காக காய்ச்சி அதில் இந்த பவுடரை சேர்த்துட்டு கொஞ்சம் கேஷரும் அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாமும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா பயங்கர ஹெல்த்தியான எனர்ஜி ட்ரிங்க்கு பசங்களுக்கு. அது சே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இரநூறு கிராம் பாதாமை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நல்லா வந்துட்டு இதை வந்து ஓவர் நைட் ஊற வச்சாலும் ஓகே, அதர்வைஸ் நீங்கள் இப்போயே செய்யணும் அப்படின்னா ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா அந்த பாதாம் பருப்பு முழுகிற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து தோலை எடுத்திங்கன்னா சூப்பராக வெளியில் வந்துடும். அதர்வைஸ் நீங்கள் நாளைக்கு செய்ய போகிறீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு சும்மா ஆர்டினரி கோல்டு வாட்டரே ஊற்றிட்டு அடுத்த நாள் மார்னிங் உரித்தாலும் தோல் வந்துடும். ஓகேங்களா? நான் இப்போவே செய்கிறதால ஹாட் வாட்டர் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், எடுத்து பருப்பை இப்படி நல்லா கையை வச்சு டைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே சூப்பராக பருப்பு தனியாக அந்த தோல் தனியாக வந்துடும். ரொம்ப ஈஸி மெத்தட் இது. இதுவே வந்துட்டு மா நைட்டு ஊற வச்சு மார்னிங்லாம் இப்படி பண்ணால் வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இது ஹாட் வாட்டர் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதை நல்லா ம நீங்கள் எல்லோரும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அதை எடுத்துட்டேன், ஃபுல்லாக தோலெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு தவா வச்சுட்டு நம்ம வந்துட்டு எண்ணெய்லாம் இல்லாமல் இந்த பாதாமில் வந்து தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த பிசு லைட்டாக அந்த பிசு பிசுப்பு இருக்கும், ப்ளஸ் கொஞ்சம் தண்ணி ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதர்வைஸ் இதை வந்துட்டு சூரிய வெயிலில் வந்து காய வைக்கலாம். ஆனால் இப்போ சூரிய வெயில்லாம் இப்போ இல்லைங்க, கொஞ்ச நாளாக மழை பெய்யுது. அதனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். இதுவும் இதுவும் நல்ல மெத்தட் தான். ஸோ இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா இது ரொம்பலாம் ட்ரை பண்ண வேணாம். இந்த பாதாம் பருப்பில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா, ட்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஓகே, போதும். ஓகேங்களா? ஸோ ஸ்லோ ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஸ்லோவாக அது வந்து ஃப்ரை ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதுக்கு தேவையான இப்போ இரநூறு கிராம் பாதாம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இதுக்கு தேவை தேவையான சுகர் எடுத்துக்கணும். ஒரு பெரிய ஜாரில் நல்லா இதுக்கு தேவையான சுகர் ப்ளஸ் கொஞ்சம் வந்துட்டு மஞ்சள் பொடி ஒரு கால் ஒரு ஒரு சி குட்டி டீஸ்பூனில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சுகர் எடுத்துக்கிறேன். சுகர் வந்து ரொம்ப அதிகமாக வேணான்னு சொல்லிட்டு இந்த ஒரு டம்ளர் சுகர் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ட்ரை ஜிஞ்சர் பவுடருங்க, அதர்வைஸ் கால்டஸ் சுக்கு பவுடர். சுக்கு பவுடர் நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுதான் ஃப்ளேவர் கொடுக்கறது. ஸோ இந்த சுக்கு பவுடரும் நம்ம இப்போ நான் ஆட் பண்ண போகிற மஞ்சள் பொடியும் தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இதுக்கு, அந்த ஏலக்காவும். அதனால் சுக்கு பவுடர் வந்து நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இன்னும் பிடிக்கணுன்னா நாலு ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் டெஃபினட்டாக இப்போ இதில் இதில் சேர்க்க போகிற இந்த குங்குமப்பூ கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இதுவும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த பாதாம் பாலுக்கு. ப்ளஸ்ஸே இதுதான், ஓகேங்களா? நல்லா ஒரு கை அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்ல ஃப்ளேவர் கொடுக்குற இன்க்ரீடியன்ட்ஸ். ஏலக்காய் ப்ளஸ்ஸு குங்குமப்பூ ப்ளஸ் மஞ்சள் பொடி, இது எல்லாமே. ஸோ that இதை வந்துட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இந்த பருப்பையும் அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் அது கூட ஆட் பண்ணி அரைச்சி எடுக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, இந்த பவுடர் ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம பாலை ரெடி பண்ணி இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி பாதாம் பால் கொடுக்க வேண்டியதுதான். ஸோ நிஜமாகவே ஆல் the mothers இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்குன்னு நான் டெஃபினட்டாக ப்ரிஃபர் பண்ணுவேன். வெளியிலலாம் குடிக்காமல். இதில் வந்து ரெண்டு, இது வந்து டூ இன் ஒன்றுன்னு சொல்லாங்க. ஏன்னா அதை வந்து நான் பொடிச்சு எடுத்துட்டேன். அந்த நம்ம இப்போ எடுத்த இன்க்ரீடியண்ட்டெல்லாம் பொடிச்சு எடுத்துட்டேங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த பருப்பு வந்து நம்ம அது கூட சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்துட்டு இது டூ இன் ஒன்றுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்னென்னா இது மழை காலத்துலேயும் நல்லா சூடாக குடிக்கலாம், வெயில் காலத்துலேயும் இந்த இந்த ஆர்டினரியான காலத்துலேயும் வந்துட்டு நீங்கள் வந்து கோல்டாக குடிக்கலாம். அந்த அதனால் இந்த பவுடர் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்களேன், சான்ஸே இல்லை. பயங்கர ஹெல்த்தி, பயங்கர யூஸ்ஃபுல்லான ஒரு வந்து பவுடர்னு நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன். அதனால தான் உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த பருப்பு வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம பாலை கொஞ்சம் இந்த இந்த டம் ஒரு ஒரு ஆஃப் லிட்ரு பால் எடுத்துருக்கேங்க நான். முன்னாடி ஏன் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனேன்னா, எப்போவுமே பால் பாத்திரத்தில் பால் சுட வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்காது. இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, எனக்கு அது எப்போவுமே ஞாபகம் இருக்குது. அதை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த ஏடை வர வரைக்கும் இந்த பால் வந்து காயணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஏன்னா அந்த பால் ஆடையும் நமக்கு வேணும், ஓகேங்களா? ஸோ that இப்போ நான் பொடிச்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த சுகர் ப்ளஸ் அந்த மஞ்சள் பொடி, குங்குமப்பூ, ஏலக்காய்லாம். ஸோ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அகெயின் நம்ம வந்துட்டு இந்த பாதாமை பொடிச்சு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இப்போ இதையும் அந் அந்த சுகர் பவுடரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே, கையை வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையை வச்சு மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து ஈவனாக எல்லாமே ரெண்டு ஒன்றும் ஒன்றும் இன்னொன்றும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி மிங்கிள் ஆகும். இதை வந்துட்டு நம்ம ஒரு கிளாஸ் வெசல்ஸில் சேவ் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? நான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த பால் ஆடை இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து என் பசங்களுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு செய்கிறதால கொஞ்சமாக ஆடை எனக்கு போதும். ஓகேங்களா? அதனால் நிறைய ஆடைன்னா நம்ம வந்து விஸ்கு வச்சு பண்ணலாம். பட் இது கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் இதுலேயே நான் சும்மா அப்படியே சும் ப்ரெஸ் பண்ணி மட்டும் விட்டுக்கிறேன். ஓகேங்களா? அந்த பாலுக்கு மேலே போடுறதுக்கு. ஸோ இந்த பால் ஆடை அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படியே கு பால் ஆடை அப்படியே எடுத்து அப்படியே போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் செமி சாலிடாக நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போடலாம். இப்போது ஒரு பாதாம் பால் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த பவுடர் செஞ்சிட்டோம் இல்லைங்களா, அதில் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா சூடான பாலை வந்து அதில் சேருங்க. சேர்த்துட்டு இப்போ ப சேர்க்க சேர்க்க நம்ம ஆற்றவே வேணாம், அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அந்த பவுடர் வந்து இதில் கரைஞ்சிடும். சரிங்களா? ஸோ பாலை சேர்த்துட்டோமா, சேர்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம இந்த பால் ஆடை இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோங்களே அது ஆட் பண்ணணும். ப்ளஸ் பாதாம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து க்ரன்ச் பண்ணி போடணும். இது மீஷோவில் வாங்கினது தான். இது பாதாம் க்ரன்ச்சர். இது இது அதாவது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அந்த ஆஃபரில் வாங்கினேன் நான். ஸோ இதை வந்துட்டு நல்லா அப்படி க்ரன்ச் பண்ணிங்கன்னா அழகாக சூப்பராக வந்துட்டு பாதாம் பாதாம் வந்து கட்டாகி அழகாக ஃப்ளேவராக வந்து அதில் விழுந்துடும் அந்த மில்கில். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் குங்குமப்பூவும் இந்த பாலாடை நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதையும் போட்டு கொடுத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. இந்த மாதிரி ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு நீங்கள் வெளியில் நீங்கள் வாங்கி கொடுக்கறத விட கண்டிப்பாக தயவுசெய்து வீட்டிலையே எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பயங்கரமான பிரெயின் ஹெல்த்தி எனர்ஜி ட்ரிங்க் நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன் இதை நான். ஓகேங்களா? இப்போ நம்ம பாதாம் கட் கட் பண்ணி போட்டுட்டோம், குங்குமப்பூ போட்டுட்டோம். இப்போ அந்த பால் ஆடைங்க, அவ்வளோதாங்க. இதை அப்படியே கொடுத்துட்டாலே போதும். டெய்லி இதில் ஒரு டம்ளர் குடித்தாலே அவங்களுக்கு போதும். இதோட யூசஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே பார்த்துக்கோங்க. நான் ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்னொரு டம்ளர் ரெடி பண்ணிட்டேன்னா ரெண்டு பசங்களுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இது குடிச்சிட்டாலே மைல்டாக ஏதாவது ஒரு பிஸ்கெட்டோ இல்லை ஏதோ ஒன்று கொடுத்துட்டிங்கனாலே போதும். இதை விட ஒரு எனர்ஜி ஸ்நாக்ஸு எனர்ஜி ட்ரிங்க்கு வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த பவுடர் வந்து ஒரு கிளாஸ் வெசல்ஸில் நல்லா திக்கான கிளாஸு வெசல்ஸில் சேவ் பண்ணி கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் இந்த பாதாம் இருக்கு இல்லைங்களா, இந்த பாதாமோட யூசஸ்லாம் நான் சொல்கிறேன். இந்த கோலம் போட்டுக்கிட்டே பாருங்கள். பாதாம் வந்துட்டு அதில் வந்து குட் ப்ரோட்டீன்னு சொல்கிறாங்க பாதானை பாதாமை. ஸோ நிறைய டாக்டர்ஸ் வந்து குண்டாக இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறது என்னென்னா, நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்துட்டு அந்த தண்ணியை குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தோலை உரித்து சாப்பிடணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஈக்குவலாக எல்லாமே பேலன்ஸ் ஆகுமா. ஐ மீன் நம்ம வெயிட்டும் குறைவும், என்ன சொல்கிறது, ரொம்ப ஒல்லியாகவும் ஆக மாட்டோம். அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ், பேட் கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகி வந்துடும் அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணுறாங்க டாக்டர்ஸு. நீங்கள் இதையே வந்துட்டு நைட்டு ஊற வச்சு காலையில் வெறுமனே பருப்பாக பசங்க சாப்பிடுவாங்க உரித்து கொடுத்தா அப்படின்னு கொடுத்தீங்கனாலும் நல்ல ஸ்கின் க்ளோங்க, நல்ல பயங்கர ஸ்கின் க்ளோ கொடுக்கும். இது முக்கியமாக பிரெயினோட மெமரி பவரை வந்து ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குமா இது. அதனால தான் நான் இதை வந்து ரெடி பண்ணனே இப்போது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு டென் டேஸ்க்கு தான் வரும் இப்போ நான் அரைச்ச பவுடரு. அகெயின் ஒரு டென் டேஸ் கழித்து திரும்ப அகெயின் அரைக்கணும். இதையே அரைச்சி அரைச்சி நாங்கள் வெறுமனே கொடுக்காம கடையிலேருந்து இந்த பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு அதெல்லாம் அதெ அதெல்லாம் கொடுக்கலாம். பட் இதை நீங்கள் கொடுத்து பாருங்களேன், இன்னும் நல்லா லாட் ஆஃப் பெனிஃபிட்ஸ். ஸ்கின் க்ளோக்கு க்ளோவும் கிடைக்கும், பசங்களுக்கு பிரெயின் மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். இன்னொன்று வந்து பயங்கர ஆக்டிவாக சுட்டியாக ஆவாங்க, பிரைட்டனாக ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காகவும் நான் இதை வந்து ப்ரிஃபர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த ரெசிபி நான் பண்ணது பயங்கர ஹாப்பி. இதை கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கொடுத்து பாருங்கள். ஒரு ஒன் மந்த் கொடுத்து பாருங்களேன் உங்கள் பிள்ளைங்களுக்கு, பயங்கர சேஞ்சஸ் வந்து உங்களுக்கே தெரியும். நான் முன்னாடி வந்து இப்போ பாதாம் நைட்டு ஊற வச்சு காலையில் உரித்து கொடுப்பேன். ஸோ அதை ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் ஒன்று சாப்பிடுவாங்க, ஒன்று சாப்பிட மாட்டாங்க. அது எனக்கு ஒரே டென்ஷனாக இருந்ததால் சரி ஓகே இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அட்லீஸ்ட் அது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுத்தாலும் அவ்வளோ பெனிஃபிட்டு. அதர்வைஸ் ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நீங்கள் இந்த மழை காலமாக இருந்தால் முன்னாடியே ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு கோல்டாகவும் கொடுக்கலாம். வெயில் காலமாக இருந்தால் அப்படியே பாலை காய்ச்சி அப்படியே சூடாகவும் கொடுக்கலாம். டூ லாட் ஆஃப் பெனிஃபிட்ஸ். இது வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.